பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இந்த கோபியை சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினச்ச பாக்கியாவும் ஷெஃபையும் கூட்டிகிட்டு அங்கே போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என்னுடைய வளர்ச்சியை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காகவும் நான் நல்லபடியாக சம்பாதிக்கக்கூடாது, அந்த ஹோட்டலோட ஓனராக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கோபி செஞ்ச எல்லா வேலையும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக இந்த ஷெஃப் சொல்வார். ஏன்னா ஷெஃப் அனுப்பி தான் இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் கோபி செஞ்சுருக்காரு அப்படின்னு இங்கே வந்து போலீஸ்கிட்ட சொல்லவும் இங்கே ஷெஃப்பும் பாக்கியா மேடம் சொல்கிறது எல்லாமே உண்மை. கோபி சார் சொல்லி தான் பணத்துக்கு ஆசைப்பட்டு நானும் உங்கள் ஹோட்டலில் சேர்ந்தேன், அவர் சொன்ன எல்லாத்தையுமே செஞ்சேன். ஏற்கனவே ஒரு பெரிய ஆர்டரில் அந்த பிரியாணி ஆர்டர் மூலமாக இங்கே பாக்கியா மேடம் ஹோட்டலுக்கு பெரிய பிரச்சனை வந்தது, அதுக்கு காரணமே நான் தான். கோபி சார் சொல்லி எல்லாத்தையுமே செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி இங்கே கோபி தான் எல்லாம் செய்ய சொன்னாருன்னு சொன்ன உடனே இங்கே ஷெஃப் சொன்ன எல்லா உண்மையும் புரிஞ்சுக்கிட்டு பாக்கியா கொடுத்த ஆதாரத்தையும் வாங்கிக்கிட்டு உடனே ராதிகாவோட வீட்டுக்கு போன போலீஸும் இங்கே கோபிக்கிட்ட அங்கே பாக்கியா உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்கள் எங்கள் கூட கிளம்பி வரணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்த உடனே ராதிகாவுக்கு என்ன செய்யனே தெரியல. உடனே அங்கே இருந்த மையவும் ராதிகா கிட்ட, அம்மா என்னம்மா இது, நம்ம அப்பா என்னம்மா பெரிய தப்பு பண்ணிட்டாங்கன்னு இப்போ போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு ராதிகாவும் செய்யக்கூடாத தப்பெல்லாம் கோபி செஞ்சுருக்காரு, வேற என்ன ஆகும் மயூ, தப்பு செஞ்சா இப்படி போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போவாங்கன்னு உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிருந்தோம் நாம் எதுலேயும் மாட்ட மாட்டோன்னுட்டு ரொம்ப தைரியமாக அந்த ஷெஃப்பை வச்சு நிறைய வேலை செஞ்சுட்டாரு. அதனால தான் பாக்கியா கோவத்தில் உங்கள் அப்பா கோபி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, நல்லா அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்லி என்னதான் மயோ கிட்ட ரொம்ப கோவமாக கோபியை பற்றி பேசினாலும் மனசு வேதனைப்பட்டு நிற்கிறாங்க ராதிகா. இங்கே போலீஸ் கூட கோபி வெளியில் வர அவருக்கு ரொம்பவே அவமானமாக இருக்குது. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, தெரிஞ்சவங்க, சுற்றி இருக்கிறவங்க, அவரோட ஃப்ரெண்ட்ஸுன்னுட்டு எல்லாருமே அங்கே கோபி போலீஸ் கூட போகிறத பார்த்த உடனே என்ன ஏதுனோ பேசிக்கிறாங்க. நடந்த எல்லாமே அங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் தெரிய வருது. இங்கே பெரிய பிஸ்னஸ் செய்கிற இந்த கோபி எதுக்காக இப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்ற மாதிரி கோபிக்கு கேட்குற மாதிரியே பேசிக்கிறாங்க. அங்கே பாக்கியா நின்று இது எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்காங்க. தேவையில்லாமல் எனக்கு பிரச்சனை செஞ்சு என்ன அவமானப்படுத்தணும்னு நினச்ச இந்த கோபிக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும், இன்னும் உங்களை சும்மா விட போகிறதில்ல கோபி அப்படின்ற மாதிரியே பார்த்துட்ருக்க. இதை பார்த்துடுறாரு எழில். எழில் உடனே கோபியை போலீஸ் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே அங்கே ஓடி வந்து, பாட்டி பாட்டி அப்பாவை விசாரிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க, நீங்கள் வாங்க பாட்டி, அப்பாவுக்கு நாம தானே உதவி செய்யணும் அப்படின்னு போயிட்டு போலீஸ்கிட்ட இங்கே வந்து செழியன் பேசுகிறாரு. சார் எங்கள் அப்பாவை விட்டுருங்க சார், அவர் ஒன்றும் பெரிய தப்பு பண்ணலை சார், கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போதே அங்கே வந்த வந்த போலீஸும் தள்ளிப்போங்க, கூட்டிகிட்டு போகிறோம், நீங்கள் எதுனாலும் அங்கே வந்து பேசுங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்து கோபியவும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. செழியனுக்கு ரொம்பவே கோவம் வருது. என்னதான் அப்பா ஒரு தப்பு பண்ணியிருந்தாலும் இப்படியா வந்து அப்பாவை கூட்டிகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்த உடனே ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, பாட்டி எல்லாத்துக்கும் காரணம் அம்மா தானே பாட்டின்னு சொல்ல உடனே இங்கே ஈஸ்வரியும் செழியா கொஞ்சம் பொறுமையா இரு, பாக்கியா கிட்ட என்ன ஏதுன்னு கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு சொல்கிறாங்க.
உள்ளே வந்த பாக்கியா கிட்ட செழியன் ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. என்னம்மா இதெல்லாம், நீங்கள் எதுக்குமா தேவையில்லாமல் அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க? அதனால தானே எல்லாரும் பார்க்கும்போது அப்பாவை போலீஸ் கூட்டிகிட்டு போகிறாங்க, அப்பாவுக்கு எவ்வளோ அவமானமாக இருக்கும், ஏம்மா இப்படியெல்லாம் செய்கிறீங்க? உங்களுக்கு எங்கள் மேலேயும் அக்கறை இல்லை, நாங்கள் தான் இது எல்லாத்தையும் பொறுத்துட்டு அமைதியாக இருக்கோம்னா நீங்கள் அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க எதுக்குமா இப்படி செஞ்சீங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அங்கே தன்னுடைய ரூம்ல இருந்து கீழே வந்த இனியாவும் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறத கேட்டுட்டு, ஆனால் என்னென்ன சொல்கிற, நம்ம அப்பாவை போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்களா, என்னாச்சுன்னு, எதுக்காகன்னு அப்படின்னு சொல்லி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க உடனே செழியன் அழுதுகிட்டே எல்லாத்துக்குமே காரணம் நம்ம அம்மா தான், அம்மா நம்மளை பற்றி தான் யோசிக்க மாட்டேங்கிறாங்க, ஆனால் அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க தேவையில்லாமல் அப்படின்னு என்ன நடந்துச்சுன்ற விஷயமே தெரியாமல் பாக்கியா வேணும்னே இப்படி செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி பாக்கியாவை திட்ட ஆரம்பிக்கிறாரு செழியன். பாக்கியா ரொம்ப பொறுமையாக இருக்காங்க. ஆனாலும் பாக்கியாவுக்கு செழியன் பேச பேச அதிகமாக கோவம் வருது. நான் இவங்களுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்ருக்கேன், நான் என் வேலையை மட்டும்தான் பார்க்குறேனே தவிர்த்து என்றைக்கும் கோபியோட வழியில் தலையிடணும்னு யோசனை பண்ணதே இல்லை. அப்படி நான் கோபியை அவமானப்படுத்தணும்னு நினச்சிருந்தா என்னைக்கோ அதை செஞ்சுருப்பேன். இந்த வீட்டை பணம் கொடுத்து என்கிட்ட கொடுத்தப்பையும் அவரை அவ அவமானப்படுத்தியிருப்பேன். பிள்ளைங்களும் வேண்டாம் குடும்பமும் வேண்டான்னு சொல்லி அவரோட வாழ்க்கையை பார்த்துட்டு போனப்பையும் அவரை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திருக்கலாம். ஆனால் நான் அதை பற்றி யோசிக்கல. அவரோட வாழ்க்கையில் அவர் சந்தோஷமாக இருக்கட்டும்னு நான் ஒதுங்கி இருக்கேன். ஆனாலும் என் வழியில் வந்து இவ்வளோ பிரச்சனை செஞ்ச கோபியை நான் எப்படி சும்மா விடுறது? அதை பற்றிலாம் தெரியாமல் இந்த செழியன் வேற என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்ப கோவமாக, வாயை மூடு செழியா, என்ன நடந்ததுன்னு தெரியாம நீ என்னவோ எப்பயும் போல உங்க அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க, அவர் செஞ்சது என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, அப்பா என்ன வேணாலும் செய்யட்டுமா, அதுக்காக நீங்க அப்பாவை அவமானப்படுத்த இப்படி வேணும்னே கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்களா? அங்கே பார்த்தீங்கல்ல நம்ம பக்கத்து வீட்டில் உள்ளவங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாருமே என்னென்னோ என்னென்னவோ பேசிக்கிறாங்க. ஆனால் அதை பற்றிலாம் உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லைல்ல, அப்பாவை நீங்கள் அவமானப்படுத்தணும் அதுக்காக தானம்மா இப்படி செஞ்சுருக்கீங்கன்னு கேட்குறாரு. உடனே இங்கே பாக்கியலட்சுமி சொல்கிறாங்க, நான் எதுக்குடா அந்த கோபியை அவமானப்படுத்தணும், அவர் தாண்டா என்ன அவமானப்படுத்தியிருக்காரு. ஏற்கனவே நான் ஒரு பிரியாணி ஆர்டர் எடுத்தேன்ல, அந்த பிரியாணி ஆர்டரில் நிறைய பிரச்சனை வந்தது. நீ கூட உன் வேலையை பார்த்துட்டு இருந்தியே தவிர்த்து இங்கே ஹோட்டலில் என்ன நடக்குது என்ன பிரச்சனை நடக்குதுன்னு எதுவுமே என்கிட்ட கேட்கவே இல்லை. ஏன்னா உனக்கு உன்னோட வேலை முக்கியம், உன் குடும்பம் முக்கியம்னு மட்டும்தான் இருக்கிற. என்னை பற்றி நீ அப்போ ஏதாவது யோசனை பண்ணியா? இல்லை அம்மாவுக்கு உதவி செய்யணும்னு வந்து என்னைக்காவது எனக்கு உதவி செஞ்சிருக்கியா ஹோட்டலில்? ஆனால் அவ்வளோ பணத்தையும் வெளியில் கடன் வாங்கி இருந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சமாளித்தேன். அது மட்டும் இல்லாமல் அந்த பிரச்சனைக்கு யார் காரணம்னு நீ நினைக்கிற? நான் சமைச்ச பிரியாணியாலையா பிரச்சனை வந்தது? நான் தரமான பொருளை வச்சு தரமான பிரியாணியை தான் சமைச்சிருக்கேன். ஆனால் உங்கள் அப்பா கோபி தான் அமைதியாக இருக்காமல் அவர் ஹோட்டலில் வேலை பார்த்த ஷெஃப்பை நம்ம ஹோட்டலுக்கு வேலைக்கு அனுப்புனது எதுக்கு தெரியுமா? நான் ஹோட்டல் மூலமாக முன்னேறக்கூடாது, நான் உயர்ந்துடக்கூடாது, அவரை விட அதிகமாக சம்பாதிச்சிடக்கூடாது, குடும்பத்தை நான் நல்லபடியாக பார்த்துக்க கூடாதுன்ற காரணத்துக்காகவும் பசங்களை என்னை விட்டு பிரிக்கணும், நீங்கள் எல்லாரும் உங்கள் அப்பா பக்கம் போகணும், இதுக்காகவும் தான் இந்த மாதிரியான ஒரு வேலையை செஞ்சுருக்காரு. அந்த பிரியாணி ஆர்டரில் மட்டும் எந்த விதமான பிரச்சனையும் வராமல் இருந்திருந்தா நான் நினச்ச மாதிரியே சம்பாதிச்சிருப்பேன். இருக்கிற கடன் எல்லாத்தையும் ஒரு வழியாக சமாளித்து உங்களுக்கும் நல்லபடியாக எல்லாமே செஞ்சுருப்பேன். இனியா கேட்டப்ப டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விட முடியாதுன்னு சொன்னப்ப எனக்கு எவ்வளோ மனவேதனையாக இருந்தது. ஆனால் அந்த பணம் வந்திருந்தா இனியா சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விட்டுருப்பேன். இப்படி ஒவ்வொரு முறையும் நான் கஷ்டப்பட்டு நின்னப்ப உதவி செய்ய நீங்கள் யாருமே முன் வரலை. ஆனால் உங்கள் அப்பாவுக்கு ஒரு பிரச்சனை, உங்கள் அப்பா செஞ்ச தப்பு என்னன்னு தெரிஞ்சுக்காம அவருக்கு வந்த பிரச்சனை என்னால் தான் வந்ததுன்னு சொல்லி என்னை வந்து தப்பாக பேசுறதுக்கு மட்டும் முன்னாடி வந்து நிற்பீங்கல்ல. உங்களுக்கெல்லாம் இத்தனை நாள் இந்த வீட்டில் சமைச்சு கொடுத்து தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு உங்களுக்குன்னு ஒரு குடும்பத்தை அமைச்சு கொடுத்து பிரச்சனை வந்தாலும் உங்கள் பக்கத்தில் ஆறுதலாக நின்று என்னை பற்றின அருமை உங்களுக்கு இன்னும் தெரியவே இல்லைல்ல. உங்கள் அப்பாவை நான் வேணும்னே இப்படி அவமானப்படுத்துறதுக்காக செய்யலை. எனக்கு அவர் பிரச்சனை கொடுத்தாரு. அவரால் எவ்வளோ லட்ச ரூபா எனக்கு வந்து வீண் செலவாச்சுன்னு தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் அவர் செஞ்ச இந்த செயலால் எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னு தெரியுமா? யாருக்காவது ஏதாவது ஆயிருந்தா யார் பதில் சொல்கிறது? இவர் என்ன ஏதாவது செய்யணுன்றதுக்காக மற்றவங்களோட இந்த சாப்பாடு விஷயத்தில் விளையாடுவாருன்னு நான் எதிர்பார்க்கல. கோபி தான் இப்படி செஞ்சாருன்னு நம்ம ஹோட்டலில் வேலை பார்த்த ஷெஃப் மூலமாகவே எனக்கு உண்மை தெரிஞ்சிருந்தோம். நான் எதுவுமே செய்யாமல் அமைதியாக இருந்தால் மறுபடியும் மறுபடியும் உங்கள் அப்பா நம்ம ஹோட்டலுக்காகவும் இல்லை எனக்கும் எதோ எது வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு தைரியம் வந்துடும். அதனால தான் அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். உங்கள் அப்பா என்னவோ எந்த தப்புமே செய்யாத மாதிரி நீ எப்பயும் போல் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கியே, இந்த வீட்டில் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிற என்னை பற்றிலாம் உங்களுக்கு யோசிக்க முடியாதுல்ல. இதே மாதிரி உங்கள் அப்பாவை நம்பி உங்கள் பாட்டியும் ராதிகாவோட வீட்டுக்கு போய் அவமானப்பட்டு திரும்பி வந்தப்ப அவங்களுக்கு ஆறுதலாக இருந்தது நான் தான். இதே மாதிரி தான் உங்கள் பாட்டியும் எந்த தப்புமே செய்யாமல் நம்ம வீட்டுக்கு போலீஸ் வந்து உங்கள் பாட்டியை கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்கு காரணமும் உங்கள் அப்பா தானே. அப்போ உங்கள் அப்பாவை நீங்கள் என்ன செஞ்சீங்க? கோவப்பட்டீங்க. ஆனாலும் மறுபடியும் அப்பா தான் முக்கியம்னு போய் பேசி சமாதானம் ஆயிட்டீங்களா இல்லையா? ஆனால் நான் செஞ்சால் தப்பு, உங்கள் அப்பா என்ன செஞ்சாலும் தப்பு இல்லைல்ல. உங்கள் அப்பா செஞ்ச விஷயம் இப்போவாது உங்களுக்கு புரிஞ்சுதா? நம்ம ஹோட்டலில் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே அவர் தான். அப்புறம் அவர் எப்படி நான் சும்மா விடுறது? நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுல எந்த தப்புமே இல்லை. உங்களுக்கு பிடிக்கலன்னா வேணும்னா நீங்கள் அப்பா தான் முக்கியம்னு நினச்சிங்கன்னா வீட்டை விட்டு தாராளமாக வெளியில் போயிடலாம். வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு நான் செய்கிறதெல்லாம் தப்புன்னு பேசிகிட்டு இருந்தா என்னால் பொறுமையாக பார்த்துட்டு இருக்க முடியாது செழியா. ஏன்னா உனக்கும் குடும்பம் ஆயாச்சு, இன்னும் நீ எதுவுமே தெரியாத மாதிரி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறது என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது அப்படின்னு ரொம்ப கோவமாக செழியனை திட்ட ஆரம்பிக்கிறாங்க பாக்கியா. கோபி என்னென்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு இங்கே இனியாவுக்கும் செழியனுக்கும் தெரிய வருது. உடனே இனியா ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே பாக்கியா கேட்குறாங்க, என்ன உங்கள் அப்பாவை போலீஸ் கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே இனியா உனக்கு ரொம்ப அழுக வருதுல, உங்கள் அப்பா மேலே உனக்கு அவ்வளோ பாசம் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அது கூடனே இனியா சொல்கிறாங்க, அம்மா என்னை மன்னிச்சிருமா, நான் அப்பாவுக்காக அழலை, அப்பாவை போலீஸ் கூட்டிகிட்டு போயிட்டாங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் நினச்சி நான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உன்னை எதிர்த்து பேசுனது தப்பு தான். ஆனால் நான் இப்போ அழுகிறது அப்பா ரொம்ப நல்லவர்னு அவர் பேச்செல்லாம் கேட்டு நான் ரொம்ப நம்பிட்டேன். எனக்காக அப்பா எல்லாத்தையுமே செய்கிறத பார்த்து அப்பாவை மாதிரி யாருமே இல்லை அப்படின்னு நினச்சி நம்பிட்டேம்மா. ஆனால் உன்னுடைய அருமை தெரியாமல் இருந்தேனே, அதை நினச்சி தான் அழுகிறேன். எனக்கு நீயே போதுமா, எனக்கு எது கிடைக்கலனாலும் பரவாயில்ல, உன்னால் முடிஞ்சது எனக்கு செய் போதும். ஆனால் அப்பா உன்னுடைய ஹோட்டலுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வரணும்னு இதெல்லாம் செஞ்சுருக்காருன்னு எனக்கு தெரியவே தெரியாது. அப்படி தெரிஞ்சிருந்தா உண்மையாகவே அப்பா வந்து என்கிட்ட பேசியிருந்தாலும் நான் பேசியிருக்கவே மாட்டேம்மா அப்படின்னு சொல்லி நான் மன வேதனையில் அழுகிறேம்மா, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க இனியா. இன்னொரு பக்கம் செழியன் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அப்பாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டோம். எனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொன்னார். நானும் எத்தனையோ முறை க்ளவுட் கிச்சனுக்கு போயிருக்கேன். ஆனால் அப்பா வேணும்னே அம்மாவை அவமானப்படுத்தவும் அம்மாவோட தொழிலை ஒன்று இல்லாமல் செய்கிறதுக்கும் இப்படியெல்லாம் திட்டம் போட்டாருன்னு எனக்கு தெரியவே தெரியாது. அப்படி தெரிஞ்சிருந்தா அப்பாவோட பேச்சை நான் கேட்டிருக்கவே மாட்டேன். அப்பா தான் எனக்கு எல்லாமே செய்கிறாருன்னு அவரை நம்பியிருக்கவும் மாட்டேன். அப்பா நல்லது செய்கிறாருன்னு நினச்சேன். ஆனால் நல்லது செய்கிறதே குடும்பத்தை பிரிக்கதான்னு இப்போ தான் எனக்கு புரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பதில் பேசாமல் அமைதியாக கண்கலங்கி போய் நிற்கிறாரு செழியன். இங்கே ராதிகா கோபியை பார்க்கறதுக்காக அங்கே போகிறாங்க. கோபி ஓரமாக உட்காந்து பாக்கியா மேலே அவ்வளோ கோவமாக உட்காந்துட்ருக்காரு. இதை பார்த்த உடனே ராதிகாவும், கோபி இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? வீணாக தேவையில்லாத பிரச்சனையை செய்ய போயிட்டு பாக்கியா உங்கள் மேலே இருந்த கோவத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. வெளியில் தலை காட்ட முடியல. தெரிஞ்சவங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கன்னுட்டு எல்லாரும் உங்களை பற்றி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. யாருக்கு என்ன பதில் சொல்லனே தெரியல கோபி. எதுக்காக இப்படி செஞ்சீங்க? நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துருந்தா இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்காது. போலீஸ் வீட்டுக்கே வந்து உங்களை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. எனக்கு அவமானமாக இருக்குது கோபி. உங்களால் தான் நான் ஒழுங்காக வேலைக்கும் போக முடியாத ஒரு நிலமையில இருந்து வீட்டிலேயே வேலை செஞ்சிட்ருக்கேன். அப்படி இருந்தும் நீங்கள் நல்லா பிஸ்னஸ் செய்வீங்க, நீங்கள் பிஸ்னஸ் செய்கிறதன் மூலமாக நாம் இனி வேலைக்கு கூட போக வேண்டான்னு உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுருந்தேன். ஆனால் உங்கள் பிஸ்னஸை விட பாக்கியாவோட தொழில் ஒன்று ஒன்றும் ஆகாமல் ஒன் பாக்கியா நல்லபடியாக உயரக்கூடாது, அவங்க பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறக்கூடாது, அதுக்கு ஏதாவது செய்யணும்னு நீங்கள் திட்டம் போட்டது தான் அதிகம் போல். இப்படி செஞ்சிட்டிங்களே கோபி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அங்கே க்ளவுட் கிச்சனில் எல்லா விஷயமும் தெரிஞ்சுட்டு இனி கோபி சார் க்ளவுட் கிச்சனுக்கு வருவாரா, நாங்கள் இந்த பிஸ்னஸ் க்ளவுட் கிச்சனில் வேலை செய்யணுமா வேண்டாமான்னு உங்ககிட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாருமே ஃபோன் செஞ்சு கேட்டுட்ருக்காங்க. ஏன் கோபி இப்படி செஞ்சீங்க அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. உடனே இங்கே கோபியும் எதுவுமே என்கிட்ட கேட்காத, அதான் தெரிஞ்சிருச்சுல, இதெல்லாம் நான் தான் செஞ்சேன்னுட்டு பாக்கியா மேலே உள்ள கோவத்தில் தான் செஞ்சேன், இது இதெல்லாம் பார்த்தாவது கொஞ்சம் சந்தோஷப்படலாம்னு நினச்சேன். ஆனால் அந்த பாக்கியா எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சி என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பான்னு கொஞ்சம் கூட நான் யோசிக்கவே இல்லை ராதிகா. இப்படி நடக்கும்னு நான் யோசனை பண்ணியிருந்தா கண்டிப்பாக செஞ்சுருக்க மாட்டேன். ஆனாலும் இந்த பாக்கியா ஜெயிச்சுக்கிட்டே போகிறா, அதை தான் என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்ல, இப்போவும் நீங்கள் திருந்த மாட்டீங்கல்ல, இப்பையும் பாக்கியாவை ஏதாவது செய்யணும், பாக்கியா அவமானப்பட்டு நிற்கணும் தான் உங்களுக்கு தோணுதில்ல கோபி, அதனால தான் உங்களுக்கு உதவி கூட செய்யக்கூடாதுன்னு நினச்சேன், எங்கள் அம்மா சொல்ல போய் தான் உங்களை பார்க்கவே வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே கோபி சொல்கிறாரு, நீ பேசாமல் ஏதாவது வக்கீலை கூட்டிகிட்டு வா, அப்போ தான் நான் சீக்கிரமாக வெளியில் வர முடியும். இந்த பாக்கியா வேற வேணும்னே அந்த ஷெஃப்பை மனசு மாற்றி எல்லா உண்மையவும் இங்கே போலீஸ்கிட்ட சொல்ல வச்சுட்டா, எனக்கு இனி என்ன நடக்க போதோ தெரியல, உனக்கே அவமானமாக இருக்குன்னா இனி நான் எப்படி வெளியில் தலை காட்ட முடியும், பிஸ்னஸ் செய்ய முடியும் அப்படின்னு ரொம்ப பேசிகிட்டு இருக்காரு. உடனே ராதிகா சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்ச வக்கீலை வர வைக்கிறேன், ஆனாலும் இப்படி நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு கோபி அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க.
இங்கே இன்னொரு பக்கம் போலீஸ் பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி அங்கே வர சொல்கிறாங்க. உடனே பாக்கியா, எழில், ஷெஃப்னுட்டு எல்லாருமே அங்கே கிளம்பி போகிறாங்க. போகும்போதே எழில் கேட்குறாரு பாக்கியா கிட்ட, அம்மா நான் தான் தப்பு செஞ்சுட்டேன், அப்பாவோட பேச்சை கேட்டுட்டு எனக்கு கிடைச்ச வாய்ப்பு முக்கியம்னு உங்களை ரொம்ப மனசு வேதனைப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிருவீங்கல்லம்மா. நான் எப்பயுமே உங்கள் பையனாக இருக்க ஆசைப்பட்டேன், ஆனால் இந்த வாய்ப்பின் மூலமாக நிறைய சம்பாதிக்கலாமேன்னு நான் கூட அப்பா மாதிரியே யோசிக்க ஆரம்பிச்சிட்டேம்மா, உங்களை விட்டு கொடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்கம்மான்னு சொல்ல, அதை பற்றிலாம் பேசாத எழில், நான் என் பசங்க எல்லார பற்றியும் புரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா இந்த அம்மா முக்கியம். ஆனால் நீயாவது ஒரு அம்மா பிள்ளையாக இருப்பேன்னு நினச்சேன், ஆனால் இப்போ உனக்கு வாய்ப்புக்காக உங்கள் அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு என்னையே அந்த ஃபங்க்ஷன்லேருந்து வெளியில் அனுப்பிட்டேன். நீங்கள் மூணு பேருமே ஒன்று தான், உங்கள் அப்பா மாதிரி தான் நடந்துக்கிறீங்க. என்றைக்குமே என்னோட அருமை உங்களுக்கு புரியவே புரியாது. அதை பற்றியெல்லாம் பேச வேண்டாம் எழில், கிடைச்ச வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்தி முன்னேற வழியை பாரு. இனி எனக்கு இருக்கிற பிரச்சனை உங்கள் அப்பாவாக தான் இருந்தார், அவர் மேலேயே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், என்ன ஏதுன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு எழிலும் என்னை மன்னிச்சிருமா, இனி அப்படி நான் நடந்துக்கவே மாட்டேன். அமிர்தா சொன்னதுக்கப்புறமா தான் எனக்கே புரிஞ்சுது, உன்னை நான் விட்டு கொடுத்து பேசிட்டேன், அம்மா தான் முக்கியம்னு அந்த இடத்துல நான் சொல்லியிருந்தா நீ சந்தோஷப்பட்டிருப்பமா, ஆனால் உன்னை சந்தோஷப்படுத்தாமல் எனக்கு கிடைச்ச வாய்ப்பு தான் முக்கியம்னு முடிவெடுத்தது பெரிய தப்புன்னு எனக்கு புரிஞ்சிருச்சுமா. ஆனாலும் அப்பா நம்ம வழியில் வந்து அடிக்கடி பிரச்சனை செய்கிறாரு, ஏமா அப்பா இப்படி நடந்துக்கிறாரு, அவருக்கு தேவையான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டாரு, ஆனால் மறுபடியும் நீ உன்னுடைய தொழிலில் வளரக்கூடாதுன்னுட்டு ஏமா அப்பா இப்படியெல்லாம் செய்கிறாருன்னு சொல்ல, என் பசங்க என் பக்கத்துலேயே இருக்கிறீங்க, உங்களுக்கே என் அருமை புரியல, நான் வேண்டான்னு சொல்லிட்டு வேற வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டு போனேன், உங்கள் அப்பாவுக்காடா என் அருமை புரிய போகுது, அதனால் யாரையும் எதுவும் சொல்லி தப்பு இல்லை, நான் பார்த்துக்கிறேன், என் பிரச்சனையை நான் பார்த்துப்பேன், நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கோங்க எழில் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிடுறாங்க. இங்கே பாக்கியாவும் இன்னொரு பக்கம் இங்கே கோபி ராதிகா கிட்ட சொல்கிறாரு, ராதிகா நீ கவலைப்படாத, அந்த பாக்கியா என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா அவன் நினச்சது எல்லாமே நடந்துருமா, உன்னால் எனக்கு உதவி செய்ய முடியலனாலும் என் பசங்க இருக்காங்க, எனக்காக உதவி செய்ய எவ்வளோ சீக்கிரமாக இங்கே வந்து நிற்க போகிறாங்கன்னு வேணா பாரு. அது மட்டும் இல்லாமல் என் பையன் செழியன் இருக்கான், அவன் என்னை சீக்கிரமாகவே வெளியில் கொண்டு வந்துடுவான், பாக்கியா நினச்சது என்றைக்குமே நடக்காது. என்னை பற்றி என் பசங்களுக்கு நல்லாவே தெரியும், என் பையன் செழியலுக்கு வேலை இல்லைன்னு உடனே என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி ஒரு பெரிய வேலையை ஏற்பாடு செஞ்சுருக்கேன். இனியா அழுதுகிட்டே என்னை வந்து பார்க்கும்போதெல்லாம் அவளுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கேன். இப்போ கூட டான்ஸ் கிளாஸ்க்கு இனியா சந்தோஷமாக போகிறான்னா அதுக்கு காரணம் நான் தானே, அந்த பாக்கியா இல்லையே. அப்படி இருக்கும்போது பாக்கியாவை விட என் பசங்களுக்கு நான் தான் முக்கியம். இப்போ எழில் கூட என்னை நல்லா புரிஞ்சிருப்பான், ஏன்னா இத்தனை வருஷமாக அவனுக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்கல. நான் என் ஃப்ரெண்டு வசந்த் கிட்ட சொல்லி அவனுக்கு பெரிய வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கேன். என் பசங்க எல்லாரும் என் அருமையை புரிஞ்சுக்கிட்டு நான் இப்படி ஒரு பிரச்சனையில் இருக்கேன்னு தெரிஞ்ச உடனே கண்டிப்பாக வந்து எனக்காக உதவி செய்ய போகிறாங்க. அப்போ தெரியும் இந்த பாக்கியாவுக்கு என் பசங்க யார் பக்கம் இருக்காங்கன்னுட்டு, நீ பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. க கண்டிப்பாக என் பசங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும், அவங்க வந்துடுவாங்க, நானும் சீக்கிரமாக வெளியில் வந்துடுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருக்காரு கோபி. இதை கேட்ட உடனே ராதிகாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. என்ன கோபி நீங்கள், உங்களுக்கு உதவி செய்கிறதே நான் தான், ஏன் பிஸ்னஸ் இல்லாமல் இருந்தப்ப நான் தானே லோன் வாங்கி கொடுத்து பிஸ்னஸ் எல்லாம் ஏற்பாடு செஞ்சேன், ஆனால் இப்போ கூட உங்கள் பசங்க மேலே இருக்கிற நம்பிக்கை என் மேலே இல்லைல்ல, நான் பார்த்துக்கிறேன் கோபி, கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் பசங்க வந்தால் கூட உங்களை அவமானப்படுத்துவாங்களே தவிர்த்து யாரும் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் தெரியும் ஆசை ஆசையாக பசங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சு கொடுத்தோம், இப்படி அவமானப்படுத்திட்டாங்களேன்னுட்டு பசங்களோட குணம் என்ன, அருமை என்னன்னு அப்போ தான் உங்களுக்கு புரிய வரும். நீங்கள் அமைதியாக இருங்க கோபி, பசங்களை நம்பி இன்னும் ஏமாந்து போய் நிற்காதீங்க. பாக்கியா தான் தன்னை பற்றி யோசிக்காமல் அந்த இனியாவுக்காகவும் செழியனுக்காகவும் எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்து ஏமாந்து போய் நிற்கிறாங்க. நீங்களும் அப்படி இருக்காதீங்க. உங்கள் பசங்கெல்லாம் அவங்களுக்கு தேவைன்னா மட்டும்தான் உங்களையும் பாக்கியாவையும் தேடுவாங்க. அப்படிப்பட்ட பசங்க தான் உங்களுக்கு இருக்காங்க. அதை நான் முதல்ல புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே எழில் வராரு. எழிலும் பாக்கியாவும். எழிலை பார்த்த உடனே, பாத்தியா ராதிகா, நீ சொன்ன மாதிரிலாம் இல்லை, எழில் என்னை தேடி தான் வந்திருக்கான், அவன் கண்டிப்பாக எனக்கு உதவி செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்த கோவத்தில் எழில் இங்கே வந்து ராதிகா முன்னாடியே கோபியை பலார் பலார்னு வைக்கிறாரு. நீங்கள் ஒரு நல்ல அப்பாவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா அந்த ஹோட்டல் மூலமாக முன்னேறக்கூடாதுன்னுட்டு எப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சுருக்கீங்க. ஷெஃப்பை அனுப்பிவிட்டு கிடைச்ச அந்த பிரியாணி ஆர்டரை ஒன்றும் இல்லாமல் செஞ்சு வீண் செலவு, உங்களால் தான் இவ்வளோ பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை எங்கள் அம்மாவுக்கு வந்தது. உங்களை உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பலார் பலார்னு வைக்கிறாரு. இங்கே ராதிகாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. ஆனாலும் கோபிக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். பசங்களை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். நல்ல அப்பாவாக இருக்கணும்னு ஆசைப்பட்டாரே தவிர்த்து எனக்கு ஒரு நல்ல வீட்டுக்காரராக இருக்கணும்னு அவர் ஆசைப்படலைல்ல, என்னையும் நம்பாம தானே இருந்தாருன்னு ஓரமாக நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க ராதிகா. இங்கே உடனே எழில் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாரு. நீங்கள் எதுக்காக இப்படி செஞ்சீங்க? என்னால் என் என்னை வச்சு எங்கள் அம்மாவை அவமானப்படுத்தணும்னு நினச்சி ஃபங்க்ஷனில் எங்கள் அம்மா வரக்கூடாதுன்னு சொல்லி என்ன வேலையெல்லாம் செஞ்சீங்க? இப்போ எங்கள் அம்மாவுக்கு அந்த பிரச்சனைக்கு காரணமே நீங்கள் தான். உங்கள் வழிக்கே வராமல் நாங்கள் ஒதுங்கி போகிறோம். ஆனால் நீங்கள் எங்களையும் குடும்பத்தையும் பிரிக்கணும்னு நினச்சிட்டிங்கல்ல, உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கே பெரிய பிரச்சனை வருது. உடனே அங்கே வந்த போலீஸும் எழில்கிட்ட, தம்பி இப்படிலாம் நடந்துக்க கூடாதுப்பா, அவரை நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம், அதனால் எது பேசணுன்னாலும் எங்ககிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்ல, அப்போ தான் இங்கே வந்து கோபிக்கு தெரியுது, தான் செஞ்ச தப்பை என் பசங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் பாக்கியாவை வச்சு பசங்களை எப்படியாவது பிரிச்சிடணும், பசங்க எல்லாரும் என் கூட வரணும்னு நினச்சி தான் இப்படியெல்லாம் செஞ்சேன். ஆனால் என்றைக்கும் என் பசங்க மனசு மாதிரி என் கூட வரமாட்டாங்க. நான் செஞ்சதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி என்னையே வெளுத்து வாங்கிட்டு இருக்கான் இந்த எழில். கண்டிப்பாக செழியனும் இனியாவும் அவங்க அம்மா பக்கம்தான் நிற்பாங்களே தவிர்த்து எனக்கு யாராலையும் உதவி கிடைக்கவே கிடைக்காது. இவ்வளோ நேரம் ராதிகா பேசுனது எல்லாமே உண்மைதான். நான் இந்த பெரிய தப்பை செஞ்சிருக்கவே கூடாது. என் வேலையை பார்த்துருந்தா இப்படி நானும் ராதிகாவும் என் குடும்பமும் அவமானப்பட்டு நின்றுக்க மாட்டோம். என் பசங்களால் என்றைக்குமே நான் இப்படி தலை குனிஞ்சு தான் நிற்கணும். யாரும் எனக்கு எந்த சப்போர்ட்டும் செய்ய மாட்டாங்க. நான் என் பசங்களுக்கு நல்லதை செஞ்சாலும் அவங்க என்னை புரிஞ்சிக்க மாட்டாங்க. எல்லாரும் பாக்கியா பக்கம் தான் இருப்பாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேலே என்ன செய்யன்னு தெரியல. என் பசங்களோட மனசை மாற்றிடலாம்னு நினச்சேன். ஆனால் அவங்களும் மனசு மாறின மாதிரி இல்லை, என்னையும் நல்ல அப்பாவாக ஏற்றுக்கிட்ட மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு கண் கலங்கி போய் நிற்கிறாரு கோபி. இங்கே ராதிகா பாக்கியா கிட்ட பேச வராங்க. என்னதான் கோபி தப்பு பண்ணியிருந்தாலும் எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், இப்படி கம்ப்ளைண்ட் செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு நினச்சி பேச வராங்க. ஆனால் பாக்கியா ரொம்பவே கோவமாக இருந்ததால், ராதிகா உங்ககிட்ட பேச எனக்கு விருப்பமே இல்லை. ஏன்னா உங்கள் வீட்டுக்காரர் மேலே தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அவர் தப்பு செஞ்சுருக்காரு, இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் அவர் அனுபவிச்சாதான் அவர் திருந்துவார். அதனால் அவருக்காக என்கிட்ட எதை பற்றியுமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லி ராதிகா கிட்ட பேச முடியாதுன்னு சொல்லிடுறாங்க பாக்கியா. இங்கே ராதிகா யோசிக்கிறாங்க, பாக்கியா கிட்ட பேசி புரிய வச்சு அவங்கள சமாதானப்படுத்தி கொடுத்த கம்ப்ளைண்ட்டை எப்படியாவது வாபஸ் வாங்க வைக்கலான்னு பார்த்தா பாக்கியா இவ்வளோ கோவமாக இருக்காங்களே, என்ன செய்யனே ஒன்றுமும் புரியல. இந்த கோபியும் திருந்த மாட்டேங்கிறாரு, இவரால் நானும் அவமானப்பட்டு நிற்கிறேன். இந்த கோபியை கல்யாணம் செஞ்சதுக்கு நான் அமைதியாக மயூ கூடயே இருந்திருக்கலாம் போல. இன்னும் இந்த கோபியால் எங்கெல்லாம் நான் அவமானப்பட்டு நிற்க போகிறேனோ தெரியல. நான் சொல்ல வரதையே பாக்கியா வேற புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, என்ன செய்யணும் தெரியல அப்படின்னு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ராதிகா.